முத்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு ஹாலில் உட்கார வச்சு அந்த நகையை கொண்டு வந்து காமிச்சு, இந்த நகையை நான் கொண்டு போய் மாற்றிட்டு பாட்டிக்கு நான் செயின் எடுக்கலாம் முயற்சி பண்ணேன். ஆனால் இந்த நகை வந்து கவரிங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த நகை எல்லாமே அம்மாட்ட கொடுத்து வச்சிருந்தது, எப்படி இது கவரிங்காக மாறுச்சுன்ற உண்மை இப்போயே எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அண்ணாமலையும் கூப்பிட்டு கேட்குறாரு. ஆனால் அப்போ கூட அந்த விஜயா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாமல், வருத்தமே இல்லாமல் ரொம்ப கேவலமாக, நீ கொடுத்ததை தான் வச்சுருந்தேன், மேபி உங்கள் வீட்டில் கூட மாறி இருக்கலாம், நீங்கள் கவரிங் செயின் போட்டு என்ன ஏமாத்துறியான்ற மாதிரி மொத்த பழியை தூக்கி நம்ம எதிர்பார்த்த மாதிரியே மீனா அவளோட குடும்பத்து மேலே தான் இந்த விஜயா அந்த பழியை போடுது. ஸோ மீனாவுக்கும் செமையாக கோவம் வருது. அப்போ ஸ்ருதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம பேசாமல் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல விஜயாவுக்கும் மனோஜுக்கும் தூக்கி வாரி போடுது. ஆனால் முத்து வந்து ஒரு விஷயம் சொல்லுவார். என்ன அப்படின்னா, இந்த டூப்ளிகேட் நகையை யார் பண்ணதுன்னு எனக்கு தெரியும், அவர் அழைச்சிட்டு வந்து உண்மையை வர வைக்கணுமா இல்லை நீங்களும் உண்மையை ஒத்துக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி இப்போ மிரட்ட போகிறாரு. இந்த கேவலமான வேலையை பார்த்தது இந்த மனோஜும் இந்த விஜய் தான்ற உண்மை தெரிய வரும்பொழுது அண்ணாமலை எப்படி ரியாக்ட் பண்ணுவார்? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.